அவர் பார்த்து மெதுவா, இது என்ன இவ்வளவு கோவிச்சுனுட்டா இவளுப்பு என்ன அதது காரணம் சொல்லாரே. இப்ப ஏன் கண்ணு செவந்திருக்கு தெரியுமா? ராத்திரி முழுக்க அடியார்களை காப்பாற்றி காப்பாற்றி கண்ணு செவந்து படுத்து. ஏன் மாலை எத்தனை உதிர்ந்து போயிருக்கு தெரியுமா? ராவணன் சிசுபாலனோட சண்டை போட்டு சண்டை போட்டு மாலையெல்லாம் உதிர்ந்து படுக்கு. ஏன் மஞ்சப்பொடியெல்லாம் தூவி இருக்கு தெரியுமா? அடியார்கள் அத்தனை பேருக்கு எனக்கு அர்ச்சனம் பண்ணி பண்ணி மஞ்சப்பொடியெல்லாம் தூவி இருக்கு. இப்படி நான் வந்திருக்கேன், நீ என்னென்னமோ சந்தேகப்படுறியே, இதெல்லாம் தப்பு படாதே. பார், பாரிஜாத்த புஷ்பத்தை எத்தனை பெண்கள்லாம் கொடுக்க வரேன்னு சொன்னா நம்ம நாச்சியார் இல்லாம நான் பூவே அணிஞ்சுக்கிறது இல்லை, அவளையும் கூட கூட்டின்னு வந்திருக்கேன் பாரு, நீ சாட்சியா வச்சுதான் வாங்கிக்கணுங்கிறதுக்காக. இத்தனை கதையும் இவர் பதில் சொல்லுவார். அவ அப்படி பேச இப்படி பேச கடைசியாக மன்னித்து நம்பெருமாளை உள்ளே அழைத்து கொண்டு போய் ரெண்டு பேருக்கும் ஒரே சிம்ஹாசனத்துல சேர்த்தி மத்தியான ஒன்னரை மணிக்கு நடக்கும். அன்னைக்கு ராத்திரி கத்தியத்திரயத்தை சுவாமி ராமானுஜர் அனுகிரகித்தார். ஸ்ரீ சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீ வைகுண்ட கத்தியம் என்று மூணு கத்தியம். அதுல முதல்ல நாச்சியார் இடத்திலே சரணாகதி பண்ணுகிறார். பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூப ரூபகுண விபவ ஐஸ்வர்யசீலா தனவதிகா ஸ்ரீயாசங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயன் தேவீம் நித்யான பாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திவ்யமகிஷீம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மன் மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹ சரணமகம் பிரபத்யே என்ன அவள் பெருமகள் அத்தனையும் சொல்லி அவள் திருவடிகளிலே சரணாகதி பண்ணி அதுக்கு மேல ஸ்ரீமன் நாராயண தத் பாதாரவிந்த யுகலம் சரணமகம் பிரபத்யே என்ன எம்பெருமான் திருவடிகளிலே சரணாகதி பண்ணி மோட்சம் வேணும்னு அப்பதான் கேட்டார். சரி அஸ்துதே தைவ சர்வம் சம்பத்சதே, உமக்கு மோட்சத்தை கொடுத்துட்டேன்னு நம்பெருமாளை சொல்லிட்டான். திடீர்னு ராமானுஜருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. உன்னை பத்தி ஆண்டாள் ரொம்ப பொய் சொல்றவன்னு பாட்டு பாடியிருக்கா, இப்ப கொடுத்தேன்னு சொல்லிட்டு நாளைக்கு இங்கயான்னு இல்லேன்னு சொல்லிடுவியோ என்ன பெருமாளை பார்த்து இவர் கேள்வி கேட்டார். அப்ப நம்பெருமாள் பதில் சொன்னானா, மத்த நாள்லாம் சொன்னாலும் சொல்லுவேன், இவளை பக்கத்துல வச்சிருந்து இன்னைக்கு எங்க நான் பொய் சொல்ல, அதனால கண்டிப்பா சொல்லவே மாட்டேன். நீங்க அன்னைக்கு சேவிச்சுன்னா நாச்சியார் அமர்ந்த திருக்கோலம், நம்பெருமாள் நின்ற திருக்கோலம், பயந்துண்டு இவர் நின்றுட்டு இருப்பார். அவ ரொம்ப அமெரிக்கையா உட்கார்ந்து விடுவோம். என்ன நடத்துறது அவள் தானே. இப்ப யார் வந்தாலும் குற்றங்களை மன்னித்து அருள் கொடுக்கணுங்கிறது அவள் வைத்த சட்டம். அதை மீறி ரங்கநாதனால கூட நடப்பதற்கே முடியாது. அப்பேற்பட்ட வைபவசாலினியான ஸ்ரீதேவி நாச்சியார் அவளை பத்தினால் இல்லாதது அத்தனையுமே நமக்கு கிடைக்க போகிறது. மோட்சத்தையும் கொடுத்து விடுகிறான். அதைத்தான் பராசர பட்டர் சாதிக்கிறார். ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மை நகிஞ்சிதுச்சிதம் கிருதமித்ததாம்ப துவம் லஜ்ஜசே கதையகோயம் உதாரபாவஹ. இந்த ஸ்ரீரங்க நாச்சியார் எந்த ஊர்ல நீங்க போனாலும் நாச்சியாரை சேவிக்கச்சே தலை கொஞ்சம் அப்படி குனிஞ்சு இருக்கும். நமக்கு தோணும், சரி பெண்கள்னா வெட்கத்தோட அச்சம் மனம் நாணம் பயிர்ப்பு இதெல்லாம் அந்த நாள்ல சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரிதான் சரி கொஞ்சம் தலையை குனிஞ்சுட்டு இருக்காளோக்கோன்னு தோணும். அதுக்கு பராசர பட்டர் அர்த்தம் சொன்னார், அதனாலெல்லாம் இவ தலையை குனிஞ்சுக்கிற, இவளுக்கு தனி வெட்கம். என்ன வெட்கமா? ஐஸ்வர்யத்தை கேட்கவனுக்கு செல்வத்தை வாரி வழங்கிவிட்டா, கைவல்ய மோட்சம் கேட்டவனுக்கும் கொடுத்துட்டா, ஸ்ரீவைகுண்டம் கேட்டவனுக்கும் கொடுத்துட்டா. இதுக்கு மேல கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால இவளுக்கு வந்து இப்ப ரொம்ப வெட்கமா இருக்கான். மூணை கேட்டவனுக்கு மூணையும் கொடுத்துட்டோம், இனி மேற்கொண்டு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமில்லையேன்னு வெட்கி தலை குனிஞ்சுட்டாளாம் தாயார். அதுக்கு இவன் என்ன பண்ணிருக்கான்னா ஒண்ணும் பண்ண வேண்டாம், வாசல் வழியா போறச்சே கீழே கிடக்கிற கை இருக்கே அதை எடுத்து நமஹா அப்படின்னு கைய கூப்பினா போருமா. ஐயோ எப்பேற்பட்ட வேலை பார்த்துட்டான்னு இவன் கேட்டது அத்தனையும் கொடுத்து விடுகிறாளாம் நாச்சியார். அதன்னோ ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு உண்டான ஏற்றம். இப்படி இருக்கிறபடியால தான் ஸ்ரீதேவி நாச்சியாரை முன்னிட்டு கொண்டே எம்பெருமான் திருவடிகளை நாம் பற்ற வேண்டும். அப்ப அவள் திருவடிகளை முன்னிட்டுக்கணும்னா அவ ஒரு இடத்திலேருந்து பிறந்து தானே ஆக வேண்டும். இந்த பிறந்த கதையைத்தான் சொல்றார். நித்தேவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோ ஸ்ரீர் அனபாயினி யதா சர்வகதோ விஷ்ணுஹு ததைவேயம் த்விஜோத்தம. இவா ரெண்டு பேரும் எப்படி இருப்பார்கள்? காளிதாசன் பரமசிவனார் பார்வதி தேவியை பத்தி பாடினார் இல்லையோ, வாகர்த்தா விவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. ரெண்டு பேரும் எப்படி இருப்பா? அர்த்தோ விஷ்ணு ரியம் வாணி, விஷ்ணுங்கிறவர் பொருளா இருப்பாராம். நாச்சியார் ஸ்ரீதேவி நாச்சியார் சொல்லாக இருப்பாள். ஒரு சொல்லும் பொருளும் கண்டிப்பா பிரியவே பிரியாது. இப்ப நான் பிரியாதுன்னு சொன்னா பிரியாதுங்கிற சொல், பிரிய மாட்டாள்ங்கிறது பொருள். நான் பொருள்னு சொன்னேன்னா பொருள்ங்கிறது சொல், அதுக்கு பொருள்ங்கிற பொருள் உண்டு. ஒரு சொல்ல விட்டு ஒரு பொருளை பிரிக்கவே முடியாது. அதே போல நாச்சியாரும் பெருமானும் பிரிவது கிடையாது. இந்த பிரியாதவர்கள் என்ன இப்ப சேர்ந்துட்டார்கள்னா அழகா கதை சொல்றதுக்கு ஆரம்பித்தார். இந்த தேவர்கள் அசுரர்கள்லாம் ரெண்டு பேரையும் படைத்தானா உடனே சண்டை மூண்டது. தேவர்களுக்கு பலம் கொஞ்சம் குறைய ஆரம்பித்தது, அசுரர்களுக்கு பலம் கொஞ்சம் அதிகப்பட்டு போயித்து. இந்த நிலையிலே தேவேந்திரன் ஒரு நாள் தன்னுடைய ஐராவதம்ங்கிற யானையில பவனி வந்தான். வந்துட்டு இருக்கிறச்சே துர்வாசர் துர்வாசர்ங்கிற மகரிஷி, அந்த மகரிஷிக்கு ஒரு வித்யாதர பெண், அவ ஸ்ரீதேவி நாச்சியாரை சேவித்து விட்டு அவள் கொடுத்த பிரசாதமான மாலையை வாங்கிட்டு வந்திருக்கா. வித்யாதர பெண் வந்தவள் துர்வாச முனிவர் போயிருந்தார். அவளுக்கு இந்தா ஸ்ரீதேவி நாச்சியார் பிரசாதம்னு கையில கொடுத்துட்டா. அவர் என்ன பண்ணார், நம்ம மாட்டம் அப்படி இப்படி இப்படியே சுத்தின்னு இருக்கிறவர், அவருக்கு என்ன தெரிய போறது இப்போ. அதனால தலையில அழகா வச்சுன்னு சுத்தி விட்டார். மகாலட்சுமி பிரசாதம்னு தலையில சுத்தின்னு சுத்தி சுத்தி வந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு யோசிச்சார், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் செல்வத்தை கொடுக்க போறா, நானும் முனிவன், எனக்கு செல்வத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இந்த பிரசாதத்தை நான் வச்சுட்டு என்ன லாபம், செல்வத்துக்கெல்லாம் அதிபதி இந்திரன், அவனுக்கு கொடுப்போம், அவன் நல்ல செல்வத்தோட வாழட்டும் நினைச்சிருந்தார். நினைச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள ஐராவதம் வெள்ளை யானை பேர்ல இந்திரன் அங்கேருந்து பவனி வந்தான். அதைத்தான் தெரிவிக்கிறார் இந்த இடத்திலே. சததர்ஷ சமாயாந்த உன்மத்தை ராவதே ஸ்திதம் திரைலோக்கியாதிபதிம் தேவம் சஹதேவை சச்சீபதிம் ததச்சுக்ரோத பகவான் துர்வாசா முனிசத்தம மைத்ரேய தேவராஜானம் क्रुद्धश्चैत ததுவாச்ச ஐஸ்வர்ய மததுஷ்டாத்மன் நிஸ்தப்தோசி வாசவ ஸ்ரீயாதாமஸ்ரஜம் யஸ்த்வம் மத்தத்தாம் நாபிநந்தசி மத்தத்தா பவதா க்ஷிப்தா மாலா மகீதலே தஸ்மாத் பிரணஷ்ட லக்ஷ்மீகம் த்ரைலோக்கியந்தே பவிஷ்யதி மகேந்திரோ வாரணஸ்கந்தாத் அவதீர்ய த்வரான்விதா பிரசாதயாமாச ததா துர்வாசம் அகல்மஷம். இவன் வாசல் போயிட்டு இருக்கிறச்சே அந்த ஐராவதத்தின் பேர்ல வர, சரி நீ வச்சுக்கோன்னு இந்த மகாலட்சுமியினுடைய பிரசாதத்தை அவங்கிட்ட கொடுத்தார். அவன் என்ன பண்ணா, செல்வ செருக்கு, அதனால யானை தலையில போட்டுட்டான் அந்த மாலையை. யானைக்கு அதை பத்தி தெரியுமா? யானை எடுத்து கீழே போட்டு காலால மிதித்து அவமதித்தது. துர்வாசருக்கு வந்தது கோபம். ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய பிரசாதத்தை உனக்கு கொடுத்திருக்கேன், உனக்கு யோக்கியதையே கிடையாது, தப்பா போய் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், இதை அவமதித்தாயா, உன்னை விட்டு ஸ்ரீ மகாலட்சுமியின் உன் ஊரை விட்டே விலக கடவுள் என்று உடனே சாபத்தை இட்டாள். அவள் விலகி போயிட்டா. இதுக்கு ரெண்டு பேர் தேவிமார்கள். ஒருத்திக்கு இளைய தேவின்னு பேரு ஸ்ரீதேவிக்கு. இந்த ஸ்ரீதேவியினுடைய மூத்த தேவி ஒத்து உண்டு, அவளை பத்தி அடியார்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மூதேவின்னு சொல்ற மொழி, அதான் மூத்த தேவி மூதேவி. இவ கிளம்பி போயிட்டாள்னா அவ உள்ள வந்துருவாள், அவ கிளம்பி போயிட்டாள்னா இவ உள்ள வந்துருவாள். இவ இந்த ஸ்ரீதேவி நாச்சியார விலகி போன்னு சொன்னாரா, உடனே நட்ட ஸ்ரீகா அத்தனை நாச்சியார் செல்வமும் நட்டமடைந்தான் இந்திரன். அதனாலே பலம் குன்றி போயிற்று. அந்த சமயத்துலதான் எல்லாருமாக பிரம்மாவை முன்னிட்டு கொண்டு திருமாலிடத்திலே போய் பிரார்த்திக்கிறார்கள். அது தெரிவிக்கிறார். க்ஷீரோதஸ்ய உத்தரம் தீரம் தைரேவ சகிதோ யயௌ நாராயணம் அமீயாம்சம் அசேஷாணம் அனீயசாம் சமஸ்தானாம் கரிஷ்டஞ்ச பூராதீனாம் கரீயசாம் சத்வாதயோன சந்தீஷே எத்திரச்ச பிராகிருதா குணாக. திருப்பார்கடலுக்கு போய் எல்லாரும் எம்பெருமானை தொழுது, எங்களுக்கு ஏதான ஒரு வழி வேணும், தேவர்கள்லாம் பலம் குன்றி போயிட்டோம், இந்திரன் செல்வத்தை எல்லாம் இழந்து போனான், வழி சொல்லுன்னு பெருமாளிடத்துல கேட்க வேற வழி இல்லை, நான் படுத்துட்டு இருந்த திருப்பார்கடலையே கொடுக்கிறேன், தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அதை கடையத் தொடங்குங்கள், அதிலிருந்து அமிர்தம் வரும், சாப்பிட்டு தேவர்கள்லாம் சிறப்பை அடையலாம் என்று எம்பெருமான் சொன்னான். ஏவ சம்ஸ்தூயமானஸ்து பகவான் சங்கச்சக்கரதிருக்கு ஜகாம தரிசனம் தேஷாம் மைத்ரேய பரமேஸ்வரா. வழி சொல்லி கொடுக்கிறான். ஆனீய சகிதா தைத்யைஹி க்ஷீராப்தௌ சகலௌஷதீஹி மந்தானம் மந்தரம் கிருத்வா யோக்திரம் கிருத்வா ச வாசுகியம் மத்தியதாம் அமிர்தம் தேவாக சகாயே மை அவஸ்திதே. நான் சகாயம் பண்றேன், தேவர்களை அசுரர் ரெண்டு பேரும் சேர்ந்து கடைங்கோன்னா. உடனே கேட்டா தேவர்கள், நடக்கிற வேலையா சொல்ல மாட்டேங்கிறீர், நாங்க இந்த அசுரர்களிடத்துல போனா அவ எங்கேயானு ஒத்தாசைக்கு வரப்போறாளா? இல்ல இல்ல, அவர்களுக்கு அமிர்தத்துல பங்குண்டுன்னு நான் சொன்னதா சொல்லுங்க, கண்டிப்பா வருவா. பெருமாள் சொன்னா சரின்னு இந்திரன் ரொம்ப ஜாகிரதையா போய் பேசினா அசுரர்களிடத்திலே வரேன்னு அவர்களும் ஒத்துக்கொள்ள, ரெண்டு பேரும் சேர்ந்து கடைந்தாக வேணும். இப்பொழுது கடையறதுக்கு மத்து வேணும். ஒரு கடையணும்னா அதுக்கு உடனே மத்து வேணும். அதை கடையத்துக்கு கண்டிப்பா கயரும் வேணும். ஆழ்வார் பாசுரத்துல சாதித்தார், நீணாகம் சுத்தி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்த முதம் கொண்டு வந்த பெம்மான். ஆழ்வாருடைய பாசுரம். இந்த பாசுரத்திலே ஒரு சூக்ஷ்மமான அர்த்தம் இருக்கு, அதையும் அடியார்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். நீணாகம் சுத்தி, மந்தர பர்வத்தத்தை நடுவுல மத்தாக கொண்டு நட்டு, நீணாகம் வாசுகியை கயிறாக சுத்தி நெடுவரை நட்டு ஆழ்கடல பேணான் கடைந்து அமுதம் அமுதம் கொண்டு உகந்த பெம்மான் ஆழ்வாருடைய பாசுரம். இது பெரியவாசன் வியாக்கியானத்துல கேட்டார், பாட்டே தப்பா இருக்கும் போல் இருக்கே, அமுதம் கொடுத்து உகந்த பெம்மான்னா இருக்கணும். என்ன அமிர்தத்தை கடைந்து கொடுத்து தானே சந்தோஷப்பட்டான் எம்பெருமான். கொண்டு உகந்தான்னா திருமாலா இப்ப அமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டார், கொடுத்தது தேவர்களுக்கு, பின்ன ஏன் கொண்டு உகந்த பெம்மான்னு பாட்டுல இருக்குன்னு கேட்டார். இவ சாதாரண அமிர்தத்தை எடுத்து கொடுத்துட்டான், பேர் வச்சிருந்தது ஊர்க்காரியம் பண்ணேன் பண்ணேன்னுட்டு. ஆனா உண்மையா பண்ணது சொந்த காரியத்தை. சொந்த காரியம் எது தெரியுமா? அமுதில் வரும் பெண்ணமுதான ஸ்ரீதேவி நாச்சியாரை கொண்டு வந்த பெம்மான். ஆக வெறும் அமிர்தத்தை அவளுக்கு கொடுத்துட்டு அமிர்தத்திலும் அமிர்தமான நாச்சியார தான் கொண்டு ஆனந்தப்பட்டானோ இல்லையோ. ஆக உண்மையா பார்த்துன்றது தன் காரியத்தை, ஆனா பேர் வச்சது ஊர்க்காரியம் பண்ணேன்னுட்டு. இந்த ஊருக்கு காரியம் பண்ணதா பேரை கொடுத்துட்டு எம்பெருமானுக்கே இருக்கிற சாமர்த்தியம். பேர் மட்டும் உம்பர் கோமானேன்னு ஊர்க்காரியத்தை பண்றாப்புல சொல்லிடுவான், ஆனா கடைசியில தன் காரியத்தை தான் பார்த்துன்னு போயிடுவான். அதே போலத்தான் அமுதில் பெண்ணமுதொண்ட எம்பெருமான் சாதித்தார். ஆனிய சகிதா தைத்தேகி, ரெண்டு பேரும் சேர்ந்துங்கோ, ஆனா முதல்லயே கொஞ்சம் சட்ட திட்டங்கள்லாம் பேசி வச்சுடுங்கோ, நீங்க ரெண்டு பேரும் எப்படி கடைய போகிறீர்கள்னு சொல்லி கொடுத்தம்ச்சா அழகா பெருமாள் இந்த இந்திரனிடத்தை. யார் எந்த பக்கத்தை பிடிக்கணும்னு உங்களுக்குள்ள சண்டை வரும். ஏன்னா அசுரர்கள் எந்த பக்கத்துக்குமே ஒத்துக்க மாட்டான். இப்ப இந்த பாம்பை சுத்தி இருந்தா தலை பக்கம் ஒண்ணு இருக்கும், வால் பக்கம் இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, எதை யார் பிடிச்சுக்கிறதுன்னு சந்தேகம் வரும். நீங்க முதல்ல சொல்லுங்க, தலை பக்கம் தான் நான் பிடிச்சுப்பேன்னு தேவர்கள்லாம் பிடிவாதம் பிடிக்கணும் சொல்லி அமிச்சான் பெருமான். இந்திரனுக்கு அது ஏன் சொல்றான்னு புரியல. இருந்தாலும் சொன்னபடி செய்வோம்ட்டு நேர போனா நாங்க தலை பக்கத்தை பிடிச்சுப்போம், நாங்க தான் தேவர்கள்னா. உடனே அசுரால் தான்னு சண்டைக்கு வந்தா, அது என்னமா வால் பக்கத்தை பிடிச்சிருந்தா தாழ்ந்த பகுதி, நாங்க அசுரர்கள் வால் பக்கத்தெல்லாம் பிடிக்க மாட்டோம், நாங்க தான் தலைப்பக்கத்தை பிடிப்போம்னா. அங்கேருந்து திருமால் கஞ்சாட காட்ட சரி விட்டு கொடுத்துடுறோம், நீங்களே தலைப்பக்கத்தை பிடிச்சுங்கோன்னுட்டான். என்ன காரணம்னா, இதை கடை ஆரம்பிச்ச அப்புறம் வாசுகினுடைய வாயிலேந்து விஷ புகை வர ஆரம்பிச்சது. அது தலைப்பக்கத்துல இருக்கிறவாளுக்கு தான் சக்தியே குறைய தொடங்கித்து. இவன் மட்டும் பிடிவாதம் பிடிச்சு அங்கதான் சொல்லியிருந்தான்னா தேவர்களுக்கு சக்தி குறைஞ்சு போயிருக்கும். நல்ல வேளை அந்த பக்கத்திலே வால் பக்கத்திலே.